தற்போது பலருக்கும் கிரெடிட் கார்டுகள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கின்றன. இந்த கிரெடிட் கார்டுகள் மூலம் கடினமான காலங்களில் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான கடன்களை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் பல தள்ளுபடிகள் மற்றும் சிறப்பு சலுகைகளையும் வழங்குகிறார்கள். வங்கிகள் பெரும்பாலும் வயதானவர்களுக்கு மட்டும் இந்த கார்டுகளை வழங்குவதில்லை. இது ஏன் தெரியுமா? வாருங்கள் தெரிந்து கொள்வோம். ஜேம் வங்கிகள் பெரும்பாலும் தானாகவே முன்வந்து மக்களுக்கு கிரெடிட் கார்டுகளை வழங்குகின்றன. மூத்த குடிமக்களுக்கு வங்கிகள் ஏன் கிரெடிட் கார்டுகள் வழங்குவதில்லை? நம்பகமான வருமான ஆதாரம் உள்ளவர்களுக்கு மட்டுமே வங்கிகள் கிரெடிட் கார்டுகளை வழங்குகின்றன. ஆனால் இது பொதுவாக மூத்த குடிமகன்களுக்கு பொருந்தாது. கிரெடிட் கார்டுகள் பாதுகாப்பற்ற கடன்களாக கருதப்படுகின்றன. அதாவது அவை எந்த ஒரு பிணையத்தாலும் ஆதரிக்கப்படவில்லை. கிரெடிட் கார்டுகளை வழங்குவோரால் தங்கள் நிலுவைத் தொகையை திருப்பிச் செலுத்த முடியும் என்ற வங்கிகளுக்கு உத்தரவாதம் தேவைப்படுகிறது. அதனால்தான் வயதான நபர்களை வங்கிகள் அதிக ஆபத்துக்குரியவர்கள் என கணக்கிடப்படுகிறது. ஏனெனில் ஓய்வுக்கு பின் அவர்களுக்கு நிலையான வருமானம் இருப்பதில்லை. இவர்களுக்கு பல உடல்நலை பிரச்சனைகள் ஏற்படலாம். இதனால் அவர்கள் கடனை திருப்பிச் செலுத்துவதை கடினமாக்குகிறது. எனவே வங்கிகள் வயதானவர்கள் கடன் அட்டைகளை வழங்குவது ஆபத்தானதாக கருதுகிறது. இந்திய ரிசர்வ் வங்கி மூத்த குடிமக்களுக்கான கிரெடிட் கார்டு தொடர்பான விதிகள் எதையும் குறிப்பிட்டு நிறுவவில்லை. இருப்பினும் ரிசர்வ் வங்கியின் வழிகாட்டுதல்படி அறுபது வயதிற்கு மேற்பட்ட நபர்களுக்கு கடன் வழங்குவது பொதுவாக ஆபத்தானதாக கருதப்படுகிறது. இதன் விளைவாக வங்கிகள் அறுபது வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்களுக்கு கடன் அட்டைகளை வழங்க தயங்குகின்றன. அதற்கு பதிலாக அவர்களுக்கு டெபிட் கார்டுகளை வழங்குகின்றன. ஒவ்வொரு வங்கிகளுக்கு வெவ்வேறு அளவுகோல்கள் கிரெடிட் கார்டுகள் வழங்குகின்றன. கிரெடிட் கார்டுகளை வழங்குவதற்கான குறைந்தபட்ச மற்றும் அதிகபட்ச வயது தகுதிக்கு வங்கிகள் ஒவ்வொன்றும் வெவ்வேறு அளவுகோல்களை கொண்டுள்ளன. எடுத்துக்காட்டாக ஹெச்டிஎஃப்சி வங்கியில் கிரெடிட் கார்டு விண்ணப்பதாரர்களுக்கு குறைந்தபட்சம் இருபத்தி ஓரு வயது இருக்க வேண்டும். மாதாந்திர சம்பளம் பெறும் நபர்களுக்கு அதிகபட்சம் அறுபது வயதாகவும் வணிக உரிமையாளர்களுக்கு அறுபத்தி ஐந்து வயதாகவும் உள்ளது. State Bank of India Bharat state வங்கியின் இணையதளத்தின்படி கிரெடிட் கார்டு விண்ணப்பதாரர்களின் வயது வரம்பு எழு இருபத்தி ஒன்று முதல் எழுபது ஆண்டுகளாக உள்ளது. விண்ணப்பதாரர்கள் மாதாந்திர சம்பளம் பெறுபவர்களாக அல்லது சுய தொழில் செய்பவர்களாக நல்ல கிரெடிட் ஸ்கோரையும் பெற்றிருக்க வேண்டும். இது குறித்து ராஜ்யசபாவில் எழுப்ப எழுப்பப்பட்ட பிரச்சினை மூத்த குடிமக்களுக்கு கிரெடிட் கார்டு மறுக்கப்பட்ட விவகாரம் ராஜ்யசபாவிலும் விவாதத்திற்கு கொண்டு வரப்பட்டது. ராஜ்யசபாவில் நடந்த விவாதம் காங்கிரஸ் எம்பி ரேணுகா சௌத்ரி நாடாளுமன்ற பூஜ்ய நேரத்தின் போது இது குறித்த கேள்வியை எழுப்பினார். வங்கிகள் அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்களிடமிருந்து டெபாசிட்களை ஏற்க தயாராக இருந்தாலும் அவர்கள் கிரெடிட் கார்டுகளை வழங்க மறுக்கின்றன என்பதை அவர் சுட்டிக்காட்டினார். இந்த விதி பாரபட்சமானது என்றும் அதை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்றும் வாதிட்டார்.